உண்மையாக உழைப்பவர்களுக்கு பதவி கொடுத்திருக்கிறாரு.
ஏன்னா இவ்வளோ நாள் ரசிகனாக தான் இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு கட்சியில் ஒரு மாவட்ட செயலர் ஆக்குனது எங்கள் தளபதி அவர்கள்.
வெளியே வா வெளியே வா வெளியே வாண்டாங்க. வெளியே வந்த என்ன நினைச்சு
உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. எந்த பின்புலமும் கிடையாது. சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் இன்று பல கோடி மக்களுக்கு என்னை தெரியக்கூடிய வகையில் மிக உயர்ந்த ஒரு பதவியை கொடுத்திருக்கிறார்ல.
பரந்தூர் போனார். பறந்து வந்து பூரா அலற விட்டார் பூராத்தையுமே.
மெயினாக வந்து மகளிருக்கு தான் முக்கியத்துவம் தளபதியே கொடுக்குறாரு.
என் வீட்டு சாப்பாடை தளபதிக்கு கொடுத்துருக்குறேன். தளபதி சாப்பிட்டுருக்குறாங்க.
ஒரு நல்ல தலைமை வேணுன்றதை தமிழ்நாடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.
தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் 2026 தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக தமிழக வெற்றி கழகம் தான் வரப்போகிறது. தமிழ்நாட்டு மக்களும் அதற்கான முடிவை எடுத்துட்டாங்க. அந்த வரலாற்று சிறப்புமிக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளராக தலைவர் தளபதி அவர்கள் என்னை நியமித்தது மிகப்பெரிய ஒரு மன மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை தருது. இந்த பதவிக்காக பரிந்துரை செய்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மனப்பூர்வமான ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கடினமாக உழைத்தால் அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் வந்து நமக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் கட்சிக்காக விசுவாசமாகவும் உண்மையாகவும் உழைத்ததன் அடிப்படையில் மிக உயர்ந்த ஒரு பதவியை தலைவர் தளபதி அவர்கள் கொடுத்து அழகு பார்த்திருக்கிறார். இதுதான் எங்களுடைய அழகு தலைவர் என்று நாங்கள் சொல்றோம். ஏழை எளிய பாமர மக்களை உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு மாண்பு கொண்ட தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. இப்ப தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்களாக இருந்தாலும் சரி, கொள்கை பரப்பு இணை துணை செயலாளர்களாக இருந்தாலும் சரி, செய்தி தொடர்பாளர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏழை எளிய பாமர நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். எந்த கட்சியிலாவது இது நடக்குமா? பணம் இருந்தால் மட்டும்தான் பதவி கொடுப்பாங்க, பண்ணையாரா இருந்தா பதவி கொடுப்பாங்க, மிட்டா மிராசா இருந்தா பதவி கொடுப்பாங்க. ஆனா எங்க தலைவர் அவர்கள் உண்மையாக உழைப்பவர்களுக்கு பதவி கொடுத்திருக்கிறாரு. அதற்கு நானே ஒரு சாட்சியாக இருக்கிறேன். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. எந்த பின்புலமும் கிடையாது. சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் இன்று பல கோடி மக்களுக்கு என்னை தெரியக்கூடிய வகையில் மிக உயர்ந்த ஒரு பதவியை கொடுத்திருக்கிறார்ல. இந்த பண்புக்காகவே தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவார். அவர் எல்லோரையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். எனவே தலைவர் தளபதி அவர்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகளையும் மூளை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பணியை வந்து எனக்கு தலைவர் கொடுத்திருக்கிறாங்க. அதை நான் சிறப்பாக செயலாற்றுவேன். அந்த அடிப்படையில தலைவர் தளபதி அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உண்மையில ரொம்ப இன்றைக்கி என் வாழ்க்கையில் முக்கியமான நாள் இது. ஏன்னா இவ்வளோ நாள் ரசிகனாக தான் இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு கட்சியில் ஒரு மாவட்ட செயலர் ஆக்குனது எங்கள் தளபதி அவர்கள். ஏன்னா 33 ஆண்டுகள் தளபதி கூட இருந்து ஒரு ரசிகனாக இருந்தவனை ஒரு அழகு பார்க்குற தளபதி தான், ஒரு தலைவர் தான் இன்று எனக்கு அந்த அருகாமையில் எனக்கு அமர வைத்திருக்கார். ஒரு மாவட்ட செயலாளர்ன்றது பெரிய போஸ்டிங் அது. அவர் இத்தனை வருஷம் உழைப்பு கிடைச்ச வெற்றியாக தான் நான் நினைக்கிறேன்.
கொடுத்துருக்காரு. உண்மையிலே மிகப்பெரிய அந்த வெற்றியை தளபதி அவர்களுக்கு 26 அமைப்பேன் நான். அது மட்டுமல்ல, தளபதி அவர்களுக்கும் மாநில பொதுச்செயலாளர் நேரத்தில் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இல்ல, இது சுமையெல்லாம் கிடையாதுங்க. தலைவர் தளபதி அவர்கள் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடருங்க. அவர் வந்து மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவர். ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் இடம் பிடித்தவர் தலைவர் தளபதி அவர்கள். அதனால எங்களுக்கு மிக எளிமை. எங்க தலைவரை வந்து ஏற்கனவே எல்லா வீடுகளிலும் கொண்டு போய் சேர்த்தாச்சு. அது மக்கள் ஓட்டு போடுறதுக்கும் தயாராக இருக்கிறாங்கல்ல, அதனால உறுதியாக எங்க தலைவர் அவர்கள் தான் வெளில போறாங்க. ஏன்னா ஏழை எளிய பாமர மக்கள் அதிகாரத்துக்கு வரணுங்க. அவர்களுக்கு சம வாய்ப்பு கிடைக்கணும், அவங்களுக்கு சமூக நீதி கிடைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்துக்காக தான் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் போராடினாங்க. அந்த ஜனநாயகத்தை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் இந்த பொறுப்பாளர் பட்டியல் என்பதே ஏழை எளிய பாமர மக்களை உயர்த்தி பார்க்கிறார். இதுவே மிகப்பெரிய ஒரு உன்னத ஒரு பண்பு, உன்னத பணியாகத்தான் நம்ம பார்க்கணும். அப்போ சமூக நீதியையும் சமத்துவத்தையும் ஜனநாயகத்தையும் செயல் வடிவத்தில் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் ஏற்கனவே எங்க தலைவரை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாகத்தான் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இல்லையே தவிர மற்றபடி தமிழ்நாட்டு மக்கள் உள்ளத்தில் அவரை முதலமைச்சராகத்தான் பார்க்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக 2026 தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார். அதற்கு நாங்கள் 234 தொகுதிகளிலும் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
26 ஒரு மாற்றத்தை, பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கு நம்ம மக்களை விரும்புகிறாங்க. அதே போல் களப்பணியில் 2 தொகுதியுமே நாங்கள் மிக பிரம்மாண்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்கள் மத்தியில் ஒவ்வொரு சேவை நீங்கள் நிறையா சேனல், நீங்கள் நிறையா வந்திருப்பீங்க, நிறையா நலத்திட்ட உதவிகள், இந்த வெள்ள நிவாரணம்லாம் நிறையா நீங்கள் எடுத்திருக்கீங்க. மக்கள் நீங்களும் அந்த மக்கள் என்ன சொல்கிறான்றதை நீங்களும் எடுத்திருக்கீங்க. அதனால் மக்கள் மத்தியில் மிக பிரகாசமாக நாங்கள் இருக்கிறோம். 26 தளபதி முதலமைச்சர் ஆகிறது உறுதின்றது நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இல்லைங்க, இது வந்து ஒரு ஜனநாயக கட்சிங்க. ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று ஜனநாயக சக்திகள் எங்க கட்சிக்குள்ள வராங்க. அவர்களை எங்க தலைவர் தளபதி அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்கிறாரு. அது தமிழர்களுடைய பண்பாடு. அந்த அடிப்படையில தான் நீங்க பார்க்கணும்.
மக்கள் மத்தியில் ஒரு வருஷம்தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் கட்சி. இந்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியெல்லாம் அந்தஸ்தை தாண்டி நாங்கள் நிற்கிறோம். மக்கள் மத்தியிலையும் சரி, அரசியல்வாதியிலையும் சரி. ஏன்னா அவ்வளோ ஈக்குவலாக நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டோம். மக்கள் எங்களை அவ்வளோ தளபதி எதிர்பார்க்குறாங்க. ஒரு நல்ல தலைமை வேணுன்றதை தமிழ்நாடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த தலைவரை எதிர்நோக்கி தான் தளபதி வந்துக்கிட்டு இருக்காரு. 26 அமையும், கண்டிப்பாக அமையும்.
இல்ல, அதான் எங்க தலைவர் எல்லாருக்குமான பொறுப்பு கொடுத்துருக்காருங்க. எல்லாற்றையும் உயர்த்தக்கூடிய ஒரு உன்னத பண்பு கொண்டவர் தான் தலைவர் தளபதி அவர்கள். நீங்க அவங்கள ஒப்பிடுறீங்களே, என்ன பாருங்க, நான் எந்த பின்புலமும் கிடையாது. நான் ஒரு சாமானிய குடும்பத்தை சார்ந்த ஏழை எளிய விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் நான். இன்னைக்கு எனக்கு மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் என்கின்ற ஒரு பதவியாக கொடுத்தாரு. அப்போ தமிழக வெற்றி கழகத்தில் உண்மையாக உழைத்தால் பதவி. இங்க பணத்திற்கோ செல்வாக்கிற்கெல்லாம் பதவி கிடையாது. உழைப்பவர்களுக்கு அங்கீகாரம். அந்த அடிப்படையில தான் நீங்க பார்க்கணும். உழைத்தால் அவர்களுக்கான அங்கீகாரம் உறுதியாக கிடைக்கும்.
உண்மையிலே நாங்கள் மத்திய சென்னை மாவட்டம் முழுவதும் மிக சிறப்பாக மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள்லாம் ஒவ்வொரு ஏரியாலையும் வார்டு வாரியாக பகுதி தலைவர்கள், மகளிர் அணி சார்பாக மிக சிறப்பாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள், மக்களுக்கு பயன்படுற நலத்திட்ட உதவிகள்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
உறுப்பினர்களையே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த இதை எப்படி பார்க்க?
மிக சிறப்பாக இருக்குது. பார்த்தீங்களா, மத்திய சென்னை எங்கள் மாவட்டத்திலே மகளிர் அணி இவ்வளோ மகளிர் அணி நாங்கள் சேர்த்துருக்கோம்னா மெயினாக வந்து மகளிருக்கு தான் முக்கியத்துவம் தளபதியே கொடுக்குறாரு. அதே போல் ஒவ்வொரு வீட்டிலும் மகளிர் தான் சிறப்பாக தளபதி எதிர்நோக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
மாற்று கட்சியில் இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. மகளிருக்கு தான் முக்கியத்துவம் எங்கள் கட்சியில் தளபதியும் அவரும் கொடுத்துருக்காரு, நாங்களும் அதான் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ மகளிர் அணிகளை நாங்கள் எங்கள் மாவட்டத்தில் சேர்த்துருக்கோம். மிக சிறப்பாக எங்கள் கூட வந்து பயணிக்க போகிறாங்க. சிறப்பாக அமையும்.
ஓகே, கடைசி கொஸ்டினா, இன்று அதிமுகவிலிருந்தும் விசிகா முன்னாள் விசிகா பொதுச் செயலாளரும் தளபதி விஜய் தலைமையில் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. இது ஒரு கட்சியில் ஒரு முரண்பாடாக அமையுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா 33 வருஷம் நீங்கள் தளபதி விஜய் கூட பயணிச்சிருக்கீங்க, இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, எங்கள் தளபதி அவர்களும் எங்கள் மாநில பொதுச்செயலாளரும் நல்ல முடிவாக தான் எடுப்பாங்க. எங்கள் தளபதியை தேடி வராங்கன்னா அவங்க வேறு மாற்று கட்சியில் நிறையா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எங்கள் தளபதிட்டு வரப்போ அவங்க நல்லது நடக்குன்றது அவங்களும் வராங்க. ஆனால் தளபதி 26 மக்களை எதிர்பார்க்கறதுனால அது கரெக்டான பாதையில் கொண்டு போகிறதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நாங்கள் வரவேற்கிறோம் எங்கள் கட்சியில்.
ஒரு சின்ன மாவட்டம், விவசாயம் சார்ந்த மாவட்டம். அங்கே நான் ஒரு விவசாயம் பார்க்குற ஆளத்தை எங்கள் தளபதியை வந்து ஒரு மாவட்ட தெற்கு மாவட்ட செயலாளர் போட்டுருக்காங்க. நான் இருக்க பகுதி வந்து ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, கம்பம் சட்டமன்ற தொகுதி இரண்டுமே வந்து கம்பம் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் வந்து விவசாய நிலங்கள் அதிகம், சிறு விவசாயம் அதிகமாக. கம்பத்தில் வந்து நெல், கம்பு, இதுபோக வந்து வாழை இப்படி போன்ற பயிர்கள். அப்போ இந்த ரெண்டு தொகுதியுமே விவசாயம், தேனி மாவட்டம் விவசாயம் சேர்ந்த மாவட்டம். அதில் வந்து நான் எடுத்து கொடுத்தது, எனக்கு கொடுத்த தொகுதி வந்து ஆண்டிப்பட்டியும் கம்பமும். அந்த ரெண்டுமே வந்து விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாவட்டம். என் தளபதியார் நீ முதல் மீட்டிங், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநாடு நடந்துச்சு. அதுக்கடுத்து வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு தலைவர் அம்பேத்கர் சொல்லி ஒரு சின்ன ஒரு விழாவுக்கு போனாங்க. முதல் முறையாக வெளியே வா வெளியே வா வெளியே வா வெளியே வாண்டாங்க. வெளியே வந்த என்ன நினைச்சு பரந்தூர் போனார். பறந்து வரது பூரா அலற விட்டார் பூராத்தையுமே. காரணம் 5000 ஏக்கர் விவசாய நிலம் அழிக்க ரெடியானாங்க. என் தலைவன் முதல் குரலே வந்து விவசாய நோக்கி தெரிவிச்சு. அதேமாதிரி தேனி மாவட்டத்தில் நாங்கள் வந்து பிகில் படத்துக்கு பதிலாக பேனர் வைக்காம ரெண்டு விவசாய கண்ணை அடைச்சு எங்கள் தளபதியார் என்ன சொல்ல நினைச்சாரோ அதை 5 வருஷமே செஞ்சுட்டோம். நாங்கள் சினிமா படத்துக்கு பேனர் வைக்காமல் செய்யாமல் ரெண்டு விவசாய கண்ணை அடைச்சோம். எங்கள் மாவட்டம் விவசாயம் சார்ந்த மாவட்டம். தொடர்ந்து எங்கள் அண்ணன் எங்கள் ஊரில் வந்து அடுத்தடுத்து களத்துக்கு வந்து நின்று விவசாய சார்ந்த மக்கள்கிட்டையும் விவசாயிகள்ட்டையும் அதிகமான நம்பிக்கை விட்டுவாங்க. முழுக்க முழுக்க தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாய ஓட்டுமே எங்கள் தளபதி விழுமா எந்த மாட்டம் கிடையாது. 2026 முதல்.
அதான் ரசிகனாக நாங்கள் போஸ்டர் ஓட்டி தொடங்கின ஒரு பயணம். நான் ரசிகன் படத்துலேருந்தே இன்றைக்கும் தளபதி அவர்களை பார்க்கும்போது சந்தோஷமாக அந்த வார்த்தையை சொன்னேன். ரசிகன் படத்துலேருந்தே திரையரங்கில் வந்து நான் அவரை பார்க்குறேன், அவருக்காக போஸ்டர் ஓட்டுறேன். இத்தனை வருடங்கள் வந்து அவரோட பயணம் பண்ணியிருக்கிறேன். இதில் மிக சிறப்பான அனுபவங்கள் ஃபுல்லாக எனக்கு இருக்குது. மற்ற மாவட்ட தலைவர்களை விட எனக்கு மக்கள் இயக்க மாவட்ட தலைவராக பணியாற்றும் போது மற்ற மாவட்ட தலைவர்களோட அதிகமான தொடர்பு வந்து எனக்கு தளபதி கூட இருந்திருக்கு. தளபதிக்கு ஒரு ஷர்ட்டு டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன், தளபதி அதை அணிஞ்சிருக்கிறாங்க.
என் வீட்டு சாப்பாடை தளபதிக்கு கொடுத்துருக்குறேன், தளபதி சாப்பிட்ருக்குறாங்க. அவர் வீட்டு சாப்பாடை நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஷூட்டிங்கில் அவர் கூட உட்காந்து நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். இது எல்லாம் போக மற்ற மாவட்ட தலைவர்களோட எனக்கு இருந்த ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, தளபதிக்கு நான் கார் டிரைவ் பண்ணியிருக்கிறேன், தேரோட்டியாக நான் இருந்திருக்கிறேன். அவருக்காக ஒரு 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 200 கிலோமீட்டருக்கு அதிகமாக நான் கார் ஓட்டியிருக்கிறேன். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு வரும்போது தளபதி அவர்களுக்கு கார் ஓட்டினது நான் தான். இப்போ டிசம்பர், கடந்த வருடம் டிசம்பர் 2023 டிசம்பரில் வந்து உங்களுக்கு மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டப்போ வந்தப்பையும் தளபதிக்கு அவங்களுக்கு நான் கார் ஓட்டிருக்கிறது ரொம்ப சந்தோஷமானது. இப்போ எனக்கு மாவட்ட செயலராக அழகு பார்த்துருக்குறாங்க. அந்த பொறுப்புகளை வந்து ரொம்ப சிறப்பாக நிறைவேற்றணும்னு அண்ணன்ட்ட வாக்கு கொடுத்துருக்குறேன். நல்லபடியாக பணியாற்றுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்னும் அடுத்து என்ன செய்யணும்டா, மக்களுக்கு வந்து அடுத்தது என்ன செய்ய போகிற தளபதி சொல்லுவாங்க, நிறைய பேர் கலந்து செய்வோம். இன்னொன்று, மக்கள் வரி அனைத்துமே மக்களுக்கே போய் சேரும். எங்களை பணங்காசு சம்பாதிக்கிற ஆசையும் கிடையாது. பணங்காசு சம்பாதிக்கிற ஆசை தான் வேற ஒரு கட்சிக்கு போயிருப்போம். எங்கள் அண்ணன் அதே மாதிரி தான் பணங்காசு மேலே ஆசை இல்லாமல் தான் 300 கோடி 200 கோடி சம்பளம் சொல்கிறாங்க. வேணாம் தூக்கி போட்டு நம்ம ஏதோ ஒரு இடத்த உட்கார போகிறோம்னு நினச்சோம், மக்கள் இந்த இடத்த உட்கார வச்சுட்டாங்க. அந்த மக்கள் நல்லது செய்யணும் வராங்க. உங்களை மாதிரி மீடியாக்கள் அது நல்லதாக கொண்டு போய் சேர்ந்து மக்களை போய் சேருங்க.
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களுமே வந்திருக்கிறாங்க. இப்போ என்னுடைய மாவட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 15 பொறுப்புகளையும் அனைத்து தரப்பினரும் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஜாதி இல்லை, எங்களுக்கு தளபதி ஜாதி தான், தளபதி மதம் தான். நாங்கள் அப்படி தான் இருந்து செயல்படுறோம்.
மக்களுக்கு
மக்களிடம் மிகுந்த வரவேற்பு இருக்குது. உறுப்பினர் சேர்க்கைகள் வந்து ரொம்ப வேகமாக நடைபெற்றுட்டு வருது. பொதுமக்கள் ரொம்ப ஆர்வமாக அவங்களாகவே முன் வந்து உறுப்பினர் அட்டையை பெற்றுட்டு வராங்க. எங்களுடைய 2 தொகுதிகள் பொறுப்புல என்னை பொறுத்தவரை 2 தொகுதி பொறுப்பும் தமிழ்நாட்டில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிடலாம்னு நான் நம்புகிறேன். அதற்கான களப்பணிகளை நான் தொடர்ந்துட்டு இருக்கிறேன். இதே நிலைமை தான் மற்ற மாவட்டங்களும் இருக்குது. அதனால தளபதி அவர்கள் முதலமைச்சராக ஆட்சியில் அமர்வார் என்பதை உறுதியாக நம்புகிறோங்க. அவருக்கு எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் கூட தளபதி அவர்கள்.
நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்கள் பணிக்கு
நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தளபதி பார்த்தது தான் ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து பதவி ரெண்டாவதை விட முதல்ல தளபதியை சந்தித்து அதுக்கப்புறம் அந்த பதவி என் கையில் வாங்கினதுக்கப்புறம் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மக்களுக்கு ஏன்னா இப்போ வந்து மக்கள் வந்து 2 பெரிய கட்சி ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருக்குது. மக்கள் வந்து விஜய் அவர்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கப்போ நம்மளோட உழைப்பும் அதில் பேசணும்னு இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ எப்படி உழைக்க போறீங்க மக்களுக்காக?
தளபதி சொல்லிட்டாரு இதுக்கு மேலே வெற்றி நம்மதேன்னு.
ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம வந்து அதுக்குள்ள திறமையை கொண்டு வந்து நிறைய இளைஞர்கள் பட்டாளம் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படினாலும் தளபதிக்காண்டி தான் கண்டிப்பாக ஓட்டு சேகரிப்பாங்க. அதில் நாங்களும் சேர்ந்து எல்லாமே ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்.
திருநெல்வேலின்னு சொல்லும்போது ரீசன் நாங்குநேரி நம்ம அந்த சம்பவத்தை மறக்கவே முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ மக்களுக்கு இந்த ஜாதி இப்போ ரீசெண்டாகவே ஜாதி இதில் நிறைய பிரச்சனையை பார்க்குறோம்.
திருநெல்வேலின்னு சொன்னாலே அது ஜாதி.
ஸோ நீங்கள் எப்படி உழைக்க போறீங்க எல்லா மக்களுக்காகவும் சமத்துவ அரசியல் பேசுகிறோம்?
அதுக்கு தான் தளபதி சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே அதில் சமமாக எல்லாருக்குமே பதவி கொடுத்துருக்காங்க.
ஓகே
இப்போ செயற்குழு உறுப்பினராக இருக்கட்டும், துணை செயலாளராக இருக்கட்டும், எல்லாருக்குமே சரி உரிமையாக ஜாதி ரீதியாக கரெக்டாக அந்த டைமிங்கில் கொடுத்துருக்காரு தலைவர். அதனால் எந்த சண்டையும் இல்லாமல் சச்சரவும் இல்லாமல் எங்கள் திருநெல்வேலி மக்கள் ஒத்துழைச்சி தளபதிக்காக ஓட்டு போடுவோம்.
ஓகே. நேரில் என்ன சொன்னார் கூப்பிட்டா?
நேரில் கூப்பிட்டு உழைங்க, நம்ம உழைப்போம், சேர்ந்து உழைப்போம், நமக்காக விடியல், நீங்கள் தான் அடுத்த இளைஞர்கள். நானும் அண்ணன்ட்ட சொல்லிட்டு வந்த மாதிரி தான், அண்ணன் 2026 நமக்கு மட்டும்தான், அவ்வளோதான்.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.